Hi friends, welcome to puthumalarvlogs. Flipkartல பார்த்தீங்க அப்படின்னா இந்த தீபாவளி டைமில் நிறைய ஆஃபர் போய்கிட்டு இருக்கு. ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கூட நிறைய பொருள் வந்து ஆஃபரில் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதில் நான் என்ன வாங்கினேன் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே கண்டினியூவாக வீடியோ பாருங்கள். நான் வாங்கின இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து லிங்க் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன், சரியா? இது வந்து நான் ஃப்ளிப்கார்ட்லேருந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். கிங் சைஸ் பெட்டுக்காக நான் வந்து bedcover ஆஃபரில் போய்கிட்டு இருந்துச்சு. bedcover plus வந்து பில்லோ கவர் வந்து ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து எனக்கு என்னமோ இது வந்து கிங் சைஸ் பெட்டுக்கு செட் ஆகுமா அப்படின்னு ஒரு டவுட்டில் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு வந்து நான் கிளியராக நான் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறமேல் நான் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் கரெக்டாக சொல்லிடுறேன். இந்த bedcover பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஆஃபரில் தான் கிடச்சிருக்கு. த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் சம்திங் தான் இந்த bedcover வந்து த்ரீ ஃபிஃப்டி கிட்ட இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது என்ன அப்படின்னா பார்த்திங்கன்னா பியூர் காட்டன். இது நல்ல பிரைட்டான ஒரு மெரூன் கலர் கிடையாது, ஒரு காஃபி ப்ரௌனும் சேர்ந்த மாதிரி ஒரு மெரூன் கலர் இது. இது சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா எலாஸ்டிக் கொடுத்துருக்காங்க. இந்த எலாஸ்டிக் கொடுக்கறனால என்ன பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் மெத்தையில் நம்ம கவர் இதை போட்டோம் அப்படின்னா அதை தாண்டி மேலே வந்து உங்களுக்கு வெளியில் வராது. நீங்கள் வந்து அடிக்கடி மேலே வந்து bedcover வந்துடும், நீங்கள் வந்து கையை வச்சு அழுத்துற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் இருக்காது இது. அதனால் வந்து நான் இதை வந்து சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ பெட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெட்டு பார்த்தீங்க அப்படின்னா கிங் சைஸ் பெட்டு. இந்த பெட்டுக்கு நான் நான் வந்து இந்த பிளாஸ்டிக் வந்து நான் எடுக்கலை. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சின்ன பையன் இருக்கான். சில சமயம் யூரின்லாம் போயாச்சு அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து அந்த பிளாஸ்டிக் இல்லைன்னா கீழே வந்து இழுத்துருவோம். அது நைட்டு மட்டும்தான் இந்த பெட்டு வந்து நாங்கள் யூஸ் பண்ணுவோம். ஏசி இருக்கனால இந்த பெட்டு வந்து யூஸ் பண்ணுவோம். மற்றபடி பகலில் வந்து அநேகமாக இந்த தூங்குற வேலை, இந்த பெட்டில் வந்து படுக்கிற வேலை அநேகமாக இருக்காது. அதனால் வந்து குழந்தைய மேக்ஸிமம் வந்து பிளாஸ்டிக்கில் போடுறது பயங்கர சூடு. அதனால் நைட்டு மட்டும்தான் நான் அவனை போடுவேன். மற்றபடி பாயில் கீழே தான் வந்து படுக்க வைப்பேன். அதனால் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் நான் பிளாஸ்டிக் வந்து கழட்டாமல் அதுக்கு மேலேயே நான் வந்து bedcover போடுறேன். நீங்கள் வந்து நீங்கள் மாதிரி பெட் இருந்துச்சு அப்படின்னா அந்த பிளாஸ்டிக் கவர்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து போடுமோ இன்னும் உங்களுக்கு ஃபிட்டு வந்து சூப்பராக இருக்கும். இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த bedcover வந்து நல்லா இழுத்து நம்ம மாட்டுற மாதிரி இருக்கும். நல்லா இழுத்து மாட்டினா தான் உங்களுக்கு நடுவுலலாம் எந்த சுருக்கமும் இல்லாமல் நல்லா ஃபிட்டாக கரெக்டாக நிற்கிது. அந்தந்த மூளைக்கு தகுந்த மாதிரி அப்படியே நம்ம கரெக்டாக மாட்டிட்டோம் அப்படின்னாக்க சூப்பராக இருக்கும். இது கொஞ்சம் பெட்டு கொஞ்சம் தூக்குறது தான் கொஞ்சம் கஷ்டம், வெயிட்டாக இருக்குது. கூட ஒரு ஆள் ஹெல்ப் இருந்துச்சு அப்படின்னாக்கா ஈஸியாக வந்து நம்ம bedcover வந்து இதில் போட்டுடலாம். இது கூட ரெண்டு பி பில்லோ கவர் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த பில்லோ கவர் பார்த்தீங்கன்னா இந்த தலகாணிக்கு கொஞ்சம் சின்னதாகவே இருந்துச்சு. நானும் நான் ஃபுல்லாக வந்து அது எப்படியாவது நம்ம வந்து போட்டே ஆகணும்னு சொல்லி நல்லா அழுத்தி இழுத்தி நான் வந்து போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் கரெக்டாக இருந்துச்சு. இந்த பெட்டு பார்த்தீங்க அப்படின்னாக்க சைடில் பார்த்தீங்க அப்படின்னா லென்த்து வந்து உங்களுக்கு அகலம் வந்து கொஞ்சம் கூட.
அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த துணியில் கொடுத்துருக்க அகலம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது சைடில். அதனால் வந்து இப்போ நம்ம ஓரத்தில் நான் உட்காந்துட்டு எந்திரிச்சேன்னா கூட இது மேலே வந்தாலும் வரும். இது சரி என்னடா பண்ணுறதுன்னு யோசித்தேன். அதுக்கப்புறம் தான் சரி ஒரு ரெண்டு பின்னு குத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு ஒரு ரெண்டு பின்னும் அந்த சைடு அதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு பின்னும் நான் குத்திருந்தேன். இப்போ நம்ம உட்காந்து எந்திரிச்சா கூட உங்களுக்கு வந்து வராது. நீங்கள் ஆர்டர் பண்ணுமோ வந்து அந்த திக்னஸ்லாம் எப்படி இருக்குது என்ன. இப்போ இதை வந்து அந்த அகலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மெத்தை அது வந்து இன்னும் கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா கரெக்டாக ஃபிட்டாக சூப்பராக இருக்கும். இப்போ எனக்கு வந்து மேலே ஃபுல்லாக சூப்பராக இருக்குது, இந்த சைடில் மட்டும்தான் கரெக்டாக கொஞ்சம் லைட்டாக பத்தாத மாதிரி இருக்குது. மற்றபடி இந்த bedcover நீங்கள் இன்னும் அலசி எடுத்தோம் அப்படின்னா இன்னுமே சுருங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஃப்ளிப்கார்ட்டில் நீங்களும் இதை வாங்க போகிறீங்கன்னா நீங்கள் வந்து இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன் இருக்குது, நீங்கள் வந்து பார்த்து சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஆஃபர்ஸ் நிறையா இருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள். குறிப்பாக வந்து இந்த bedcover இதே மாதிரி வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கேளுங்க, நான் வந்து லிங்க் ஷேர் பண்ணுறேன். இது மாதிரி நிறைய வீடியோஸ் வருது, நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதனால் உங்களுக்கு வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நம்மளோட வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய்.